பேரன்பு கொண்ட ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெள்ளோடி ஜெரோம் ஜாய். இந்த காணொலி வந்துட்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் முதல் ஜல்லிக்கட்டாக 2025 வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நெய்க்காரப்பட்டி பெரிய கலையம்புதூர் ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் சார்பாக ஜல்லிக்கட்டு ஒன்று சீரும் சிறப்புமாக மாபெரும் இதில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு எதிர்வரும் 16/1/2025 அன்னைக்கு வந்துட்டு நடைபெறுது. ஆஃப்லைன் டோக்கனுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்காங்க, பட் முடியாத சூழ்நிலை ஆன்லைன் டோக்கன் தான் கடைபிடிக்கப்படுது. சிறப்பம்சங்கள் இருக்கு, என்னன்னு சொல்லிடுறேன். QR code system, மும்முனை checking, online token, free token plus கலந்துக்கிற எல்லாத்துக்குமே உணவு, காளைகளுக்காக இருக்கட்டும், காளை உரிமையாளர்கள், காளை உதவியாளர்கள், புல் டேமர்ஸ் மற்றும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், பார்வையாளர்கள் எல்லா பேத்துமே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் காளைகள்லாம் வந்துட்டு முத நாளே வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முத நாள் நைட்டே வந்துட்டு மேபி மிட் நைட்டில் ஒரு 1 o'clock start பண்ணி ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clockல வந்துட்டு காளைகள்லாம் லைனில் போட்டுருவாங்க. மும்முனை செக்கிங் சொல்லியிருந்தேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு டோக்கன், டோக்கன் மேலே QR கோடு, QR கோடை செக் பண்ணுறதுக்கு ஒன்று, அதுக்கடுத்து தான் காளைகள்லாம் லைனில் போவோம். ஸோ எந்த ஒரு சப்போர்ட்லையும் மாடு உள்ளே ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒத்துழைப்பை நம்ம கண்டிப்பாக வழங்கணும். மிக சிரமப்பட்டு ஆர்டர் வாங்கி ஜல்லிக்கட்டு விழாவை மிக பெருத்த செலவில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு உண்டான சப்போர்ட்டை நம்ம வழங்கணும். சீரும் சிறப்புமாக இந்த ஜல்லிக்கட்டு விழா நடக்க வாழ்த்துக்களையும், சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நெய்க்காரப்பட்டி பெரிய கலையம்புதூர் ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் ஜல்லிக்கட்டு விழா குழுவினருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஆன்லைன் டோக்கனால் அந்த லிங்க் வந்துட்டு 1 or 2 டேஸில் வந்துட்டு லான்ச் பண்ணிடுவாங்க. லான்ச் பண்ண ஹோஸ்ட் பண்ணோன்னே கண்டிப்பாக அவங்களும் குரூப்பில் போடுவாங்க, நானும் போடுறேன். யார் யார் கிடைக்குதோ அவங்களாம் மற்ற குரூப்லையும் ஷேர் பண்ணுங்க. எல்லா பேரும் பயன்படுத்திக்கிறது ஈஸியாக இருக்கும். Anyway, thank you.